சமயம் நேயர்களுக்கு வணக்கம். தவெகவினுடைய இரண்டாவது மாநாடு பாரபத்தி பகுதியில ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடுகளானது செய்யப்பட்டு நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில தவெகவினுடைய தொண்டர்கள் ஆர வாரத்தோட ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. பல விதமான எதிர்பார்ப்புகளோட மாநாட்டு திடல்ல கூடியிருக்கிறாங்க. இப்போ மாநாட்டு திடல்ல எந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கான பிரத்யேகமான காணொலியானது நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில தவெக மாநாட்டுல இருக்கக்கூடிய திடல்ல அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு, கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு தண்ணீர் கொடுக்கறதுக்காக விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த அந்த பொறுப்பாளர்கள் தவெகவினுடைய தொண்டர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து தண்ணி பாட்டில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த தண்ணி பாட்டில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. விஜய் அவர்களுடைய ஸ்டிக்கர் ஒட்டி tamilaga vetri kazhagam விழுப்புரத்தினுடைய தெற்கு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் வந்து கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து தனி பாட்டில் எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டம் கூட்டமாக மாநாட்டுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய காணொலிகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. டோல்கேட் எல்லாம் எதுவுமே மதிக்கிறது இல்ல, அந்த மாதிரியான செய்திகளும் வருது. டோல்கேட் எல்லாம் கடந்து உடைச்சிட்டு போற அளவுக்கு வந்து அவ்வளவு கூட்டங்கள் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாநாட்டு திடல்ல வந்திருக்கக்கூடியவர்களுக்கு உணவு அப்படின்றதுலயுமே வந்து இப்போ பெரிய ஒரு சிக்கலானது ஏற்பட்டிருக்கு. சில குற்றச்சாட்டுகளும் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாநாட்டுல வந்து ஏகப்பட்ட தொண்டர்கள் வருவாங்க அப்படின்ற அடிப்படையில அந்த இடத்துல ஒரு பிசினஸ் நோக்கத்துல வந்து சில பேர் செயல்படுறாங்க அப்படின்றதுதான் வந்து இப்ப குற்றச்சாட்டா வந்து வந்திருக்கு. எல்லாருக்குமே வந்து சாப்பாடு கொடுக்கணும். அந்த வகையில 3 கரண்டி வெஜிடபிள் ரைஸ், அதுல வெஜிடபிள்ஸும் இல்ல அப்படின்றதும் ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அந்த வெஜிடபிள் ரைஸ் 70 ரூபாய், வெறும் 3 கரண்டி வந்து 70 ரூபாயா அப்படின்ற மாதிரி மக்கள் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து கவலையோடு வந்து சில குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி 40 ரூபாய் ஒரு கூழ் அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு சொம்பு கூழ் 40 ரூபாய் அப்படின்னு சொல்லி விக்கிறாங்க. இதெல்லாம் என்னங்க நியாயம் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களே வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. காலையிலே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மாநாட்டு திடலை பார்வையிடுறதுக்காக ஸ்கூட்டியில வந்தாரு, அதுவுமே ரொம்ப மாசா வந்தாரு அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் வந்து அதையுமே ஆரவாரப்படுத்திட்டு இருக்காங்க. பயங்கரமான அலப்பறையே மதுரையில ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மாநாடு திடல்ல எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்றத உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்மளுடைய சமயம் செய்திகளோட இணைஞ்சிருங்க.
வருங்கால முதல்வர் விஜய்.